ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து பாண்டியனோட ஃபோட்டோ வச்சு அவங்க பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய இந்த நிலைமைக்கு இவங்க தானே காரணம், இவங்களை பழி வாங்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது அங்கே வந்து ராகவன் வந்து அவங்க வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கண்மணி, நீ அழாத கண்மணி, நம்ம பார்க்க வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கண்மணி வந்து ராகவை பற்றி அவங்க மனசுக்குள்ளே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாமே செய்துக்கிட்டு இன்றைக்கி என்னென்னா நீங்கள் இந்த மாதிரிக்கு நல்லவ மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்களா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாறன் வந்து ஆட்டோக்காரங்க எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து வீரா அதுக்கப்புறமா வள்ளி எல்லாருமே பரிமாறிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவங்க வந்து வீராட்ட சொல்கிறாங்க, வீரா பாண்டி நம்ம கூட இல்லைன்னு நினச்சிட்டு நம்மளுக்கு ரொம்பவே கவலையாக தான் இருக்குது. சொல்ல போனாக்கி பாண்டியனோட இந்த நிலைமைக்கு மாறன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட நாங்கள் தான் ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருந்தோம். ஆனால் மாறன் இன்னைக்கு செய்த காரியம் இருக்கு பாரு, அதில் எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மறந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்ல போனாக்கி மாறன் வந்து வேணும்னே வந்து பாண்டியனை வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுத்தணும்னு சொல்லி நினைக்கல, எல்லாமே ஒரு விபத்தாக முடிஞ்சு போச்சுது. இதுக்கு எந்த விதத்துலேயும் மாறன் காரணம் கிடையாது. அதனால நீ வந்து மாறன் கூட சந்தோஷமா நீ வாழணுமா. சொல்ல போனாக்கி உனையும் சரி கண்மணியும் சரி அவங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கை தான் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து ரொம்பவே கோவமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மாறனும் இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து ரொம்பவே நல்லவங்கம்மா. அதனால நீ வந்து மாறன் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீ வாழணும், நீ கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டியனை மறக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து வந்து மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் ரூமில் இருக்கும்போது அப்போ வீரா அங்கே வராங்க. வீரா வந்ததுமே மாறனை வந்து கண் கலங்குற மாதிரிக்கு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து பார்க்குறாங்க, என்ன வீரா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்டா நீ இந்த மாதிரிலாம் இதை செய்துட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் என்ன செய்தேன் வீரா, ஏதாவது நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படிங்கும்போது, இல்லைடா நீ எதுவுமே தப்பு பண்ணலை, நடந்தது எல்லாமே ஒரு விபத்து தான், ஆனால் எங்களால் மறக்க முடியல. இதை நினச்சி கண்மணி வந்து பழி வாங்கணும்னு நினச்சிட்டு அவளும் துடிச்சிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களால சொல்ல முடியாமல் அவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் கேட்குறாங்க, என்ன வீரா என்ன சொல்லு, நீ ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்லி வந்த, ஆனால் எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது வீரா வந்து சொல்லியிருந்தாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. சரி நீ போய் படு அப்படிங்கும்போது மாறனும் வந்து பார்க்குறாங்க, வீரா நம்மகிட்ட ஏதோ சொல்கிறதுக்காக வந்தா, ஆனால் எதையோ சொல்லாமல் வந்து அவளுக்குள்ளே வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் படுக்க வந்துருந்தாங்க. அவங்க படுத்ததுக்கு அப்புறமா வீரா வந்து மாறனையே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். அடுத்து வந்து கண்மணி தான் காட்டுறாங்க. கண்மணிட்டு வந்து வடிவு சொல்கிறாங்க, இங்கே பாத்தி இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு, இந்த மாறன் வந்து வீரா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்க அவ்வளோ பேரையும் அவன் வரவழைச்சு இந்த மாதிரிக்கு அவன் சாப்பாடெல்லாம் போட்டு சொல்ல போனாக்கி ஆட்டோக்காரங்க எல்லாருமே வந்து மாறன் மேலே கோவமாக இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு அவன் நடிச்சு எடுத்து அவன் எப்படியோ வந்து அவங்க மனசுல வந்து இடம் பிடிச்சிட்டான். ஆட்டோக்காரங்க எல்லாருமே வந்து மாறனை ரொம்ப நல்லவன் வல்லவன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லவும் அப்போ கண்மணி சொல்றாங்க, அவங்க வேணா எங்க அண்ணனை மறந்துட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் மாறனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், ஆனா எக்காரணத்தை கொண்டு கொஞ்சம் கூட என்னுடைய கோபம் குறையவே செய்யாது அப்படிங்கவும் அப்போ வடிவு சொல்றாங்க, ஆமாம் கண்மணி, இந்த மாறன் வந்து நல்லவன் மாதிரிக்கு வேஷம் போட்டு எல்லாத்தையும் நடிச்சிட்டு இருக்கலாம், ஆனால் அவன் நடிப்பெல்லாம் நம்ம கிட்ட எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாறனை நம்ம சும்மா விடக்கூடாது. இதுவே பாரு ஒரு வருஷம் ஆகிப்போச்சுது அவனை, ஆனால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியல. இதுக்கு மேலேயே அவனை சும்மா விட்டு வைக்கக்கூடாது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு வடி வந்து கண்மணியை போட்டு தூண்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணியோட கோபம் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. அத்தை நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த மாறனை நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து வள்ளியை தான் கட்டுறாங்க. வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, மாறா நேற்றுக்கு நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணுனப்பா. சொல்ல பண்ணக்கி நீ வந்து அவங்க பாண்டியனுக்கு செய்யக்கூடிய எல்லா சம்பிரதாயத்தையும் நீ கரெக்டாக எல்லாம் ரெடி பண்ணுன. அதே மாதிரிக்கு ஆட்டோக்காரங்க அவ்வளோ பெரிய நீ வரவழைச்சி சாப்பாடெல்லாம் நீ கொடுத்தது எவ்வளோ பெரிய நல்ல காரியம் தெரியுமா? கண்டிப்பாக வீராவோட மனசு மாறும், வீராவோட மனசில் நீ வந்து இடம் பிடிப்ப, கொஞ்சம் கொஞ்சமாக வீராவை வந்து நீ மாற்றணும் அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, நம்ம வந்து வீராவை எதுவுமே மாற்ற வேண்டாம், அவள் அப்படியே இருந்துட்டு போட்டும், அவள் என்னைக்கு வந்து என்னை ஏற்றுக்கிட்டதால அவள் ஏற்றுக்கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி கேட்குறாங்க, என்ன மாறா நான் பேசிகிட்டே இருக்கிறேன், எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லத்த ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து பாண்டியனோட இருந்த அந்த நினைவுகள்லாம் அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வராங்க. அப்போ மாறன் வந்து தன்னுடைய அண்ணனுக்காக அவன் இதெல்லாம் செய்திருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட மனசில் வந்து மாறன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. வீராவோட மனசு சீக்கிரமாகவே மாறிடுமா? வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டு அவங்க கூட வந்து சேர்ந்து வாழணும்னு சொல்லி வீரா வந்து நினைப்பாங்களா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய நாள் எப்போ வரும்? அதே மாதிரிக்கு கண்மணிக்கு வந்து உண்மை தெரிய வருமா? அதாவது மாறன் வந்து இந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு எப்போ உண்மை தெரிய வரும்? அப்படி உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து கண்மணி வந்து மாறனை மன்னிச்சிருவாங்க. ஆனால் ராகவ் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கும்போது ராகவ் வந்து கண்டிப்பாக மன்னிக்க மாட்டாங்க. வீரா வந்து சீக்கிரமாகவே வந்து ஒன்று சேரணும், மாறனோட ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.